டெய்லி ஒரு காளை மாடு வந்து இங்கிருந்து தீர்த்தை எடுத்துட்டு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிக்கட்டு வழியா காளை மாடு தண்ணி தீர்த்தை எடுத்துட்டு போய் உங்களுக்கு வந்து அங்கே அபிஷேகம் பண்ணுவாங்க முருகனுக்கு. அது ஆக்சுவலி கிணறு கிடையாது, அது ஒரு குளம். அந்த அந்த காலத்துல அப்படி பெருசாக தானே வெட்டுவாங்க. அந்த குளத்துல இருந்தா தீர்த்தை எடுத்துட்டு போய் இந்த படிக்கட்டு வழியா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிக்கட்டு மேலே ஏறி போய் அதுக்கு உங்களுக்கு வந்து இப்போ அபிஷேகம் நடக்கணும். ஏற்கனவே இன்னும் முன்னாடி பார்த்தீங்கன்னா இது மாட்டு வண்டி ஏறி இருக்கு. ரட்ட மாடு பூட்டிய ஒரு மாட்டு வண்டி மேலே ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிக்கட்டு ஏறி இருக்கு. ஆக்சுவலி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது படிக்கட்டு திருக்கோள் பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிக்கட்டு வழியா டெய்லியும் உங்களுக்கு வந்து காளை மாடு வந்து தீர்த்தை எடுத்துட்டு போய் அங்கே அபிஷேகம் பண்றாங்க. மாடு வந்து அது ஏஜ் ஆக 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 அது கூட இன்னொரு துணை மாடு எடுத்துட்டு போய் ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு மாடு இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா கோசாலை இருக்கு. இது நேரத்தை பாருங்க கோசாலை. இந்த கோசாலையில வந்து இப்போ நம்ம ஏதோ நேர்த்தி கடனுக்குள்ள மாடல் நேர்ந்து விடுவோம்ல, அந்த மாதிரி கோசாலையில வந்து இங்க நேர்ந்து விடுறவங்களை இங்க வளர்க்குறாங்க. அதுல இருக்கிற மாட்டை வந்து தேர்ந்தெடுத்து அதுக்கு நம்ம ட்ரெயின் அப் பண்ணி அது போயிட்டு வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு திருத்தலங்களுக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அது வந்து நம்மளதை எடுத்துட்டீங்கன்னா இந்த மாடு கொண்டு போறது வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி. சென்னிமலை ஆண்டவன் சொல்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பழமை, மிக பழமையான கோயில். ஆதி பழனி அப்படிங்கிறது வந்து இதனுடைய பழைய பேர்.